இந்த கன்னி ராசிக்காரங்க நீங்கள் பாருங்க, பொதுவாகவே புத்திசாலியாக இருப்பீங்க. ஆனால் கூச்ச சுபாவம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். தற்சார்பு தன்மை உடையவங்க தான் நீங்கள். பெரும்பாலும் அனைத்து விவகாரத்திலையுமே அதிகமாக கவனம் செலுத்துவீங்க. பகுப்பாய்வு திறன் கொண்டவங்களாகவும் நடைமுறைவாதிகளாகவும் நீங்கள் இருப்பீங்க. பொறுப்புணர்ந்து எந்த ஒரு விஷயத்தையும் செய்வீங்க. ஆனால் பாருங்கள், சில சமயத்தில் நீங்கள் விமர்சன மனப்பான்மையோடு எந்த ஒரு விஷயத்தையுமே பார்ப்பீங்க. உங்களுக்கு புதன் பகவான் ராசி அதிபதி. புதன் பகவானால் ஆளக்கூடிய ராசி நீங்கள். இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் மனோபலம் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலுமே சரி, நீங்கள் நிலை குலைஞ்சுலாம் போயிட மாட்டீங்க. ரொம்பவுமே கஷ்டத்தை கூட தைரியமாக ஆளக்கூடிய தன்மை கொண்டவங்க கன்னிராசி அன்பர்கள் நீங்கள் தான். உங்களுடைய ஒரு சின்ன சின்ன செயல்கள் பாருங்கள், மற்றவங்களை மற்றவங்களுக்கு மனம் நோகும்படி இருக்கும். அது ஏன்னா மனசில் உங்களுக்கு எந்த விஷயத்தையும் வச்சுக்க தெரியாது. மனசில் என்ன தோணுதோ அது அப்படி டக்குன்னு நீங்கள் இப்படி தான், நீங்கள் இதனால் இதை தான் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிடுவீங்க. இது சில சமயம் நண்பர்களிடையே கூட பெரிய வாக்குவாதத்தை ஏற்படுத்தியிருக்கும். இப்படி மனசில் இருக்கிற விஷயத்த தனக்குள்ளே வச்சுக்காம வெளிப்படையாக பேசக்கூடிய தன்மை கொண்டவங்க தான் கன்னிராசி அன்பர்கள் நீங்கள். உங்களுக்கு பிறக்கக்கூடிய புது வருடம் எப்படிப்பட்டது அமைய போகுது அப்படிங்கிறதையும், இந்த வருடம் ஏற்படக்கூடிய கிரக அமைப்புகள் உங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரியான தாக்கத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்த போகுது அப்படிங்கிற ஒரு முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பாருங்க பயனுள்ள பதிவாக இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலையும் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கன்னிராசி அன்பர்கள் புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க அப்படிங்கிறதுனால நீங்கள் பாருங்கள், பெரும்பாலும் புதன் கிழமையில சிவபெருமான் வழிபாடையும் பெருமாள் வழிபாடையும் செய்யுங்க. நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் பெரும் பெறுவீங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும், உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும்போது கூட உங்கள் ஆழ் மனதில் ஒரு பிரார்த்தனை நினச்சிட்டு செய்யுங்க. அந்த விஷயம் விரைவில் நடக்கும். நன்மை உங்களை வெகு விரைவில் வந்து சேரும். இறைவனின் அருளால் எல்லாமே உங்களுக்கு நல்லதாக நடக்கட்டும். அதே போல் உங்கள் சுய ஜாதக கணிப்பை எளிய முறையில் தெரிஞ்சுக்க விரும்புனீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணாலே போதும், எளிய முறையில் உங்கள் ஜாதக கணிப்பை தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்கள் கட்டாயம் பெறுவீங்க. இந்த ஒரு வாய்ப்பை தவறவிடாமல் பயன்படுத்திக்கோங்க. இந்த ஆண்டு முடிகிறதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடிகிறதுக்கு வரக்கூடிய மார்கழி பதினேழாம் தேதி புத்தாண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்குது. இந்த புத்தாண்டில் ரொம்பவுமே முக்கிய கிரகத்தின் மாற்றம் நடைபெற போகுது. அந்த வகையில் இந்த ஆண்டு கன்னிராசி அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன, என்ன மாதிரியான விளைவுகளை நீங்கள் அடையுவீங்க, அந்த அதாவது சாதகமான அமைப்பு பெற என்ன செய்யணும், பாதகமான விளைவிலிருந்து விடுபட என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் இப்போ சொல்லியிருக்கோம். முழுமையாக பாருங்கள். ஒவ்வொரு கிரகங்களுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளி இடைவெளியில பாருங்க, ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறது வழக்கமாக நடக்கிற ஒரு விஷயம். அப்படி ஒவ்வொரு பயிற்சி நடக்கும் போதுமே அந்த பயிற்சியோட தாக்கம் பாருங்க, பன்னிரெண்டு ராசிக்குமே உங்களுக்கு சில ஏற்றத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்கு. அந்த வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாருங்க, ரொம்ப முக்கிய கிரக பயிற்சிகள் நடக்க போகுது. அதாவது புது வருடம் மார்கழி பதினேழாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு பிறக்குது. இந்த அமைப்பு பாருங்க, இப்போ புத்தாண்டு பிறக்கக்கூடிய அமைப்பு பொதுவாகவே நிலம் மற்றும் தங்கத்தில் முதலீடு செய்கிறது நல்ல ஒரு ஏற்றத்தை தரும். திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் ஏற்கனவே மீன ராசியில இருக்காரு. இந்த ஆண்டு ஜூன் ரெண்டாம் தேதி குரு பயிற்சியும் டிசம்பர் அஞ்சாம் தேதி ராகு கேது பயிற்சி, இந்த ரெண்டு பயிற்சியுமே நடக்க போகுது. குரு இந்த வருடம் உச்சமடைந்து கடக ராசிக்கு வராரு. மீண்டும் அதே குரு அக்டோபர் முப்பத்தி ஒன்னாம் தேதி சிம்ம ராசியில அதிசாரத்துல பயிற்சியாக போறாரு. இந்த வகையில் இந்த ஆண்டு கன்னிராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த அமைப்புகளும் இந்த பயிற்சியாலையும் கிடைக்கக்கூடிய பலன்கள், செய்ய வேண்டிய பரிகாரங்கள், வழிபட வேண்டிய தெய்வம், எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படிங்கறத குறித்து நாம இப்ப விரிவா பார்க்கலாம். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த அமைப்புகளை பார்க்கும் பொழுது பாருங்க, உங்களோட பிள்ளைகளோட படிப்புல இருந்த தடையுமே விலகுது. நல்ல ஒரு உயர்வுக்கு அவங்க வருவாங்க. உங்களோட ராசிப்படி பார்த்தா உத்தியோக தடை, வியாபார தடை, தொழில் ரீதியாக ஏற்பட்டிருந்த தடை, பிரச்சனை, விவகாரம் எல்லாமே தவிடுபொடியாக மாறும். சூரியனை கண்ட பனி போல உங்களுக்கு பிரச்சனைகள் விலகும். இந்த வருஷம் அவ்வளவு பாடுபட்டிருப்பீங்க எல்லா விஷயத்துலையுமே. பிரச்சனை, கடன் சுமை, குடும்பத்தில் ஒரு நிம்மதி இல்லாத நிலைமை, இதெல்லாம் இந்த வருடம் அனுபவிச்சிருப்பீங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்படியே மாற்றத்தை கொடுக்கும். ஆனாலும் நீங்கள் எல்லா விஷயத்திலுமே கவனமாக இருக்கணும். நேரம் நல்லா இருக்கு, எல்லாம் சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லி பேராசைக்கு இடம் கொடுக்கவே கூடாதுங்க. பொறுமையாக நிதானமாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்யுங்க. தன்னம்பிக்கையாக செயல்படுங்க, நன்மையை பெறுவீங்க. நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடியவங்க தான் நீங்கள். அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. நீதி நேர்மை கட்டாயம் உங்களை உயர்வுக்கு கொடுக்கும். இது வரைக்கும் தொழிலில், வியாபாரத்தில், உத்தியோகத்தில் இருந்த தடை தவிடுபொடியாக மாறும். அடுத்தடுத்து நல்ல நல்ல ஒரு முன்னேற்றமான அமைப்புகள் வரும். கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு நினச்சிருந்த சில மாற்றங்களுமே உங்களுக்கு உண்டாகும். அதே போல் புதிய வேலைக்காக காத்திருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலைக்கான அமைப்பு பிறக்குது. வேலையில் இருக்கிறவங்களுக்குமே நல்ல ஒரு சம்பள உயர்வு கிடைக்கும். நல்ல ஒரு அங்கீகாரம், சிறப்பான பாராட்டை நீங்கள் பெறுவீங்க. உங்களுக்கான பணிகளை நீங்கள் சரியாக செஞ்சாலே போதும், அதற்கேற்ற நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் பெறலாம். அரசியலில் வெற்றி வாய்ப்பு கிடைப்பதற்கு பெரும்பாலும் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. தேர்தலில் வெற்றி பெறும் வாய்ப்பும் இருக்குது. சில முக்கிய பொறுப்பு, நல்ல ஒரு பதவியுமே உங்களுக்கு கிடைக்கும். புதிய பொறுப்புகள் வந்து சேரும். அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். அதே போல் அரசு தேர்வுகளில் வெற்றி பெறும் வாய்ப்புமே இப்போ இருக்குது. ஆடிட்டிங் பார்க்குறவங்களுக்கெல்லாம், ஆடிட்டிங் படிக்கிறவங்களுக்குமே நல்ல யோகம் தான் இது. திருமணத்தில் இருந்து வந்த பாதிப்பு இப்போ நிவர்த்தியாகும். திருமண யோகம் இப்போ உண்டாகுது. மறுமணத்திலிருந்து வந்த பாதிப்புமே நீங்கும். தொழில் ரீதியாக நல்ல நல்ல முன்னேற்றங்கள் உங்களோட வாழ்க்கையில் ஏற்பட போகுது. வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபமும் வரும்.
பெரும்பாலும் பாருங்க, நல்லா எவ்வளவு உழைக்கிறீங்களோ அவ்வளவு உயர்வையும் நல்ல ஒரு முயற்சிகள் முன்னேற்றத்தையும் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதே போல் உடல் உபாதைகளை பொறுத்த வரைக்கும் அலர்ஜி, ஒவ்வாமை, இந்த தலைவலி, மயக்கம் இந்த மாதிரியான பாதிப்புகள் இருக்கிறவங்க இன்னுமே ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். ஏன்னா இப்போ வேலை நல்லா நடக்குது, ஆனாலும் ஒரு சில பிரச்சனை இடையூறு வரும் வரும் இல்லையா, அது கொஞ்சம் உங்களுக்கு டென்ஷனை கொடுக்கும். அதனால தேவையில்லாத தலைவலி, பிபி இந்த மாதிரியான பிரச்சனை வரலாம். கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறது நல்லது. குடும்பத்தில் ஏற்கனவே நிறைய பிரச்சனைகள் இருக்கும். பெரும்பாலும் அந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு ஒரு சிறப்பான வருடம் இது. ஜூன் மாதத்துலேருந்து நீங்கள் ரொம்பவுமே கவனமாக எந்த ஒரு விஷயத்துலையுமே செயல்படணும். அதுவும் ஜூன் மாதம் வரைக்கும் குடும்ப விஷயத்தில் பெருசாக நீங்கள் வந்துட்டு கோபப்படாமல் நிதானமாக செயல்படணும். அதே போல் குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட இணக்கமாக செல்வது நல்லது. பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல ஒரு அனுகூலமான வாய்ப்பும் இருக்கும். மற்றபடி கோபத்தை குறைக்கணும், விட்டு கொடுத்து அனுசரித்து போகணும். என்ன விஷயம்லாம் அனுகூலமாக நடக்கும் அப்படின்னு பார்த்தா உத்தியோகம், தொழில், உங்கள் வியாபாரம் இது எல்லாமே நல்ல ஒரு உயர்வையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் தரும். அது மட்டும் இல்லாமல் படிப்பு விஷயத்துலையுமே நல்ல ஒரு ஏற்றம் பெறுவீங்க. எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உயர்வு தாங்க உங்களுக்கு இந்த வருடம். அதனால் கண்மூடித்தனமாக உழைங்க, அதற்கேற்ற நன்மையை பெறுவீங்க. கடன் பிரச்சனையிலிருந்து விடுபட்டு நல்ல ஒரு உயர்வுக்கு வருவீங்க. நீங்கள் வங்கியில் வச்சிருக்கிற நகையை மீட்டெடுக்கக்கூடிய அமைப்புமே இப்போ பிறக்கும். நம்பிக்கையும் சிறப்பான உயர்வும் இருக்குது. உங்களோட நம்பிக்கை பாருங்கள், நல்ல ஒரு அனுகூலமான பலனை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு ஏற்றத்தையும் சிறப்பான முன்னேற்றத்தையும் நீங்கள் இப்போ பெற போகிறீங்க. குடும்பத்தில் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இந்த கோபம், இந்த ரோஷம் இதெல்லாம் உங்களுக்கு தீமையை கொடுக்கும். கோபத்தையும் ரோஷத்தையும் குறைச்சிக்கிட்டா நல்லது. பெரும்பாலும் நீங்கள் பெருமாள், நரசிம்மர், விஷ்ணு பகவான் வழிபாடு இதெல்லாம் தொடர்ந்து செய்யுங்க. உங்களோட வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனை, தடை இதெல்லாமே உடைத்தெறியக்கூடிய ஆற்றலை பெறுவீங்க. திவ்ய தேசங்களுக்கு செல்றது, பிடித்த இடங்களுக்கு சுற்றுலா செல்வது, பெருமாளை தொடர்ந்து வழிபாடு செய்வது இதெல்லாமே நல்ல ஒரு ஏற்றத்தை உங்களோட வாழ்க்கையில இப்போ ஏற்படுத்தும். அதே போல் நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் தினம்தோறும் தீபம் ஏற்றி கோவிந்தா நாமங்களை கேட்பதும், குருவாயூர் கிருஷ்ணன் வழிபாடு இந்த வருஷம் நீங்கள் செய்யறதுனால நல்ல ஒரு உயர்வை பெறுவீங்க. அதே போல் நீங்கள் பெரும்பாலும் இந்த வருடம் ரொம்பவுமே மனம் நிம்மதி இல்லாத சூழல் வரும்போது, நிறைய தடை தாமதம் வரும் பொழுதும் நீங்கள் இறை வழிபாட்டில் கவனம் செலுத்துங்க. இது மனதுக்கு ஒரு நிம்மதியான ஒரு விஷயத்தை ஏற்படுத்தும். அதே போல் பெருமாள் கோவிலுக்கு செல்லும் பொழுது நீங்கள் அன்னதானத்துக்காக மிளகு, சீரகம், உப்பு இந்த மளிகை ஜாமான்களை கொடுங்க. இது ஏராளமான நன்மைகளை கொடுக்கும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஏழை எளிய நபர்களுக்கு உங்கள் கைகளால் அன்னதானம் செய்வது சிறப்பான ஒரு பரிகாரமாக இந்த வருடம் உங்களுக்கு பார்க்கப்படுது.
இந்த வருடம் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு அமைப்புகளுமே உங்களுக்கு பாருங்க நல்ல ஒரு ஏற்றத்தையும் சிறப்பான உயர்வையும் நல்ல ஒரு வாழ்க்கை தரத்தையும் உயர்த்தக்கூடிய அமைப்பு இருக்குது. வரக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் சரியாக நீங்கள் பயன்படுத்துவதால் நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் கட்டாயம் பெறுவீங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கோங்க. திறமையை கையாளுங்க, அதிகமாக உழைங்க. எவ்வளவு முயற்சிகள் போடுறீங்களோ அவ்வளவு முன்னேற்றத்தையும் நீங்கள் நிச்சயம் பெறுவீங்க. குலதெய்வத்தின் பரிபூரண அருளாலும் இறைவனின் அருளாலும் உங்களோட வாழ்க்கையில அனைத்து வகையிலுமே சிறப்பான உயர்வையும் நன்மையும் பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இணையர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி.